அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. தேவக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சம்பழம், இந்த பழத்தினால நிறைய நன்மைகள் இருக்குது. அது மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ரொம்ப ஒரு ஆன்மீக தன்மை வாய்ந்த ஒரு பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எலுமிச்சம்பழம் தான். தேவக்கனினே சொல்லக்கூடிய இந்த பழம் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பழம். இந்த பழத்தினால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பழத்தினால கண் திருஷ்டியை கண்டிப்பாக நீக்க முடியும். அதாவது ஒரு நம்ம வீட்டு வாசலில் கட்டக்கூடிய அந்த கண் திருஷ்டிக்கு அடுப்பு கறி, அஞ்சு வரமிளகா இந்த மாதிரி வச்சு கட்டி தொங்க விடுவாங்க. இதனால் நம்ம வீட்டுக்கு நிறைய நெகட்டிவ் உள்ளே வராமல் பாதுகாப்பாக நம்ம வீட்டை வச்சுக்குது. இது வந்து நிரூபிக்க முடியாத ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு நேர்மறை ஆற்றலை நிறையா நமக்கு தருது. அதாவது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வீட்டுக்கு நிறைய கொண்டு வருது. நெகட்டிவ் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்குது. அதுவும் இல்லாமல் எலுமிச்சம்பழத்தை நம்ம சுற்றி போடுவோம். நம்ம உடம்புல ஏதாவது ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட்னஸ், இந்த மாதிரி ரொம்ப திருஷ்டி பட்டுருச்சு குழந்தைகளுக்கு, இந்த மாதிரிலாம் ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சுற்றி போடும்போது ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக தெரியும். இந்த எலுமிச்சம்பழத்தினால வி வெளியூர் பயணங்களும் சுமூகமாக போயிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அதிர்வலையை கண்டிப்பாக கொடுக்கிறது. இப்போ நம்ம வெளியே ட்ராவல் பண்ணும்போது, ஒரு லாங் ட்ரைவ் போகும்போது கண்டிப்பாக போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ் இருக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்கள் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கும்போது அந்த ரோட்டில் இப்போ ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு விபத்து நேர்ந்து அங்கே ஏதாவது துர்சக்திகள் இருக்கலாம். அது எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. அதனால தான் ரொம்ப தொலைதூர பயணத்தின் போது உங்கள் வண்டி அந்த வண்டி சக்கரத்து சக்கரத்தோட இடையில வச்சு நம்ம வந்து எலுமிச்சங்கனியை வந்து நசுக்கிட்டு நீங்கள் வண்டியை எடுத்து ஓட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலி கொடுப்பதற்கு சமம். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா அதனுடைய தோல் வந்து தோலாகவும், உள்ளே வந்து அந்த சாறு வந்து இரத்தமாகவும், அதுவும் இல்லாமல் அந்த சதைப்பற்று வந்து சதையாகவும் கருதப்படுகிறது. இதனால் ஒரு ஒரு ஆடு பலி கொடுத்தா எப்படியோ, ஒரு கோழி பலி பலி கொடுத்தா எப்படியோ பலனோ, அந்த மாதிரி உயிர் பலி கொடுத்ததுக்கு சமமாக கருதப்படுகிறது. இதனால் பெரிய கெட்டது வந்து கண்டிப்பாக தடுக்கப்படுகிறது. ஒரு நல்ல பலன் நம்ம பயணத்தின் போது ஏற்படுகிறது. இதெல்லாமே இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய ஆன்மீக ரீதியாக நம்ம எப்படி காப்பாற்றுது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது எலுமிச்சம்பழத்தில். எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வெளியே போகும்போது சும்மா நம்ம ஏதாவது தொழில் விஷயமாகவோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம வந்து தனியாக போகிறோம், கொஞ்சம் பயமாக இருக்குது, ஒரு காட்டு பகுதி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்போது அங்கெல்லாம் தனியாக போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை கூட வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கெட்ட சக்திகள் நம்மை அண்டாது. அந்த அளவுக்கு அந்த எலுமிச்சம் ப பழத்துக்கு ரொம்பவுமே சக்தி இருக்குது. இன்னும் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அம்மன் கோவிலில் வச்சு வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் உங்கள் வண்டியிலையோ இல்லை உங்கள் பாக்கெட்லேயோ வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே பலன் அதிகம். அந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தினிலே இருக்கும் மகமாயி, யமனுக்கும் யமனாவாள் எங்கள் அவள் காளி. இந்த மாதிரி காளி தேவியினுடைய அருள் பரிபூர்ணமாக எலுமிச்சம்பழத்தில் ரொம்பவுமே நிறைஞ்சிருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயமான சூழ்நிலை இருந்துச்சு, இந்த மாதிரி இருக்கும்போது தூங்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா அம்மன் கோவில் பாதத்தில் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து நைட்டு படுக்கும்போது தலைமாட்டில் வச்சுக்கோங்க. காலையில் அதை நீங்கள் ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி அதை நல்லா காஞ்சு அழுகிற வரைக்கும் தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை சுற்றி போட்டிங்க அப்படின்னா அந்த பயம் உங்களுக்கு சீக்கிரமே உங்களை விட்டு போயிடும். இந்த மாதிரி ரொம்பவுமே எலுமிச்சம்பழத்தில் நிறைய சக்திகள் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் கண் திருஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு இப்போ நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி அதில் எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டு வச்சிங்கன்னா செல்வ நிலை உயர்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது வியாபார ஸ்தலங்களில் எலுமிச்சங்கனியை இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரில் வைக்கும்போது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய ஏற்பட்டு வியாபாரம் நிறையா ஏற்படக்கூடிய அமைப்பு நிறையா கொடுக்கும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் ஏராளமான நன்மைகள் ஆன்மீக ரீதியாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி வேணாலும் பல முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் நான் வரக்கூடிய பதிவுகளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.